வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம புதிய பாம்பன் பாலம் ஏதாவது வேலைகள் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்கோம். ரெகுலரா சனிக்கிழமை நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் குடுக்குறது வழக்கம் தான். நமக்குமே இப்போ சனிக்கிழமை ஆயிட்டுனா, எப்படியாவது புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோ போட்டுறணும் அப்படின்னு சொல்றது தான் மைண்டுக்கு வருது. அந்த மாதிரி நம்ம வந்து கவர் பண்ணிக்கிட்டே வர்றோம். என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் வீக்குமே சிஆர்எஸ்ல என்னென்ன சொல்லியிருந்தாங்க, அதற்கு தெற்கு ரயில்வே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே டீட்டெயில்டா வீடியோ போட்டிருந்தோம். இப்போ இந்த வாரம் ஏதாவது வேலைகள் நடக்குதா? அது சம்மந்தமான வேலைகள் நடக்குதா அப்படின்னு சொல்றத வந்து கவர் பண்றோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தென்கடல்ல இருக்கிற படகுகள். நம்ம எப்போதுமே இங்கே வீடியோ எடுக்கும்போது ஏதாவது நடந்தா எல்லாத்தையும் சேர்த்து தான் கவர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம இது கொஞ்சம் சீசன் டைம், ரொம்ப பேர் மாலையெல்லாம் போட்டிருக்கிறனால அதிகப்படியான கூட்டம் வந்து ராமேஸ்வரத்துக்கு வருது. எப்போதுமே க்ரௌடா தான் இருக்கு. பாலத்துலேயுமே ரொம்ப க்ரௌட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு டேட்டு 7ஆம் தேதி 12வது மாதம் 2024 வரைய ஏதாவது நடந்திருக்கா? புதிய பாம்பன் பாலத்தில் ஏதாவது அப்டேட் இருக்கா? அப்படின்னு சொல்கிறதுமே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்மள விட புதிய பாம்பன் பாலத்தோட இன்ஃபர்மேஷன் ரொம்ப பேருக்கு தெரியுது. நம்ம சேனல ஃபாலோ பண்றவங்களுக்கு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்துச்சுன்னா, கமெண்ட் பண்ணுங்க. அது சம்மந்தமா நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஸோ அங்கங்க பார்த்தீங்கன்னா, அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா ஒரு சைட்ல இருக்கிற அந்த போல்டு எல்லாத்தையுமே வந்து டைட் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இருக்கிறது அந்த மண்டபத்தோட எண்டு, புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்ட்டிங். அங்க தான் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நான் சென்ட்ரல் பாலத்தையுமே போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கம்பிகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேங்க. என்ன ரீசன்னா, நம்மளோட ஃபாலோவர்ஸே ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி கரண்ட் லைன் போனதா ஒரு இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டேன். அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில பேர் வீடியோ போட்டிருப்பாங்க போல, அந்த கரண்ட் லைன் போனத பத்தி. ஸோ அது கம்பம்லாம் அங்க போகுதே, அந்த கல்லுலாம் இருக்கே, உண்மையாலுமே அது வழியா தான் கரண்ட் போயிருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். ஓகேங்களா? இதே வீடியோலயே கவர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஜஸ்ட் அந்த போஸ்ட் எல்லாத்தையுமே டீட்டெயில்டா காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்ல, ஸோ இந்த போஸ்ட் தான். இந்த போஸ்ட் எப்படின்னா, இப்போதைக்கு புது ரயில் பாலத்துக்கும், பழைய ரயில் பாலத்துக்கும் சென்டர்ல இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்னன்னா, ரயில் பாலம் இல்லாத போது, பழைய ரயில் பாலத்துக்கு அந்த சைடு இருந்துச்சு. இந்த போஸ்ட் வந்து இங்க இருந்து அந்த எண்டு வரைய இருக்கும். அதாவது இந்த பாலம் முடியிற எண்டு வரையவே இருக்கும். ஸோ இது வழியா தான் முதல்ல இந்த தீவுக்கே கரண்ட் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி அதற்கான எல்லா ஒரு காங்கிரீட்டுமே இன்னுமே கடல்ல தான் இருக்கு. அது எல்லாம் இன்னுமே எடுக்கல. இந்த கல் வந்து இங்கேருந்து அங்க வரையவே இருக்கும். பட் அந்த கம்பிகள் எல்லாமே உடைஞ்சு அங்கங்க வந்து குத்தி இருக்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட்டு அந்த கம்பிகள் காட்டினேன். அது எல்லாமே கடல்ல இருந்த கம்பிகள் தான். அந்த கம்பிகள் எல்லாம் உடைஞ்சு இந்த சைடு வந்து மாட்டி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு ஒரு கிளியரன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த வழியா கரண்ட் வந்து போச்சு, அந்த கம்பங்கள் எல்லாம் இருக்குறது இன்ஃபர்மேஷன் இதுவரையும் தெரியாம இருந்தவங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட்டிங் இடங்கள்ல வேலைகள் பார்த்தத நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அது மாதிரி தான் இங்கேயுமே இந்த சென்ட்ரு பாலத்திலயுமே இது மாதிரி வேலைகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கங்க சில பேர் உட்கார்ந்து போல்டு எல்லாத்தையுமே டைட் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அந்த போல்டு நட்டு இதுகள் எல்லாத்தையுமே டைட் வச்சு அந்த வேலைகள் நடக்குது. ஏன்னா இங்கேருந்து நம்ம பார்க்கும்போதே தெரியுது. அவங்க வந்து அத தான் டைட் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து தெரியுது. ஸோ அந்த வேலைகள் தான் நடக்குது. இது மாதிரி அங்கங்க இருந்து ஸ்டார்ட்டிங்ல இருந்து சென்ட்ரு பாலம் வரைய தான் பார்க்குறாங்களே தவிர, சென்ட்ரு பாலத்துக்கு அந்த சைடு யாரும் இருந்த மாரி தெரியல. அதனால டோட்டலாவே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து இங்கேருந்து அங்க வரைய ஏதாவது வேலைகள் நடக்குதா அப்படின்னு சொல்ற மாரி எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். அதனால கன்டினியூவாவே நீங்க பாருங்க. இப்போ நம்ம வந்து சென்ட்ரு பாலமே வந்தாச்சு. இங்க வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதையும் உங்களுக்கு நான் வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் வந்து என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்றத நீங்க தெரிஞ்சுக்கிறணும். என்ன சனிக்கிழமை ஆயிருச்சே, புதிய பாம்பன் பாலத்த பத்தி கன்டினியூவா வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இன்ஃபர்மேஷனே குடுக்க மாட்றாங்க. அங்க வேலைகள் நடக்குதா? இல்லையா? அப்படின்னு சொல்றது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா நம்ம ஊர்லயே இருக்கிறனால பார்க்குறோம். ஓகே, இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கிறோம். இன்கேஸ் வெளியூர்ல இருக்கிறவங்க, இத இன்ட்ரஸ்டிங்கா பார்க்குறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் நம்மளுக்குமே அந்த சனிக்கிழமை ஆனா கண்டிப்பா புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோ போட்றணும் அப்படின்னு சொல்றது தான் மைண்ட் செட் வருது. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்தோன்னா சில பேர் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட வீடியோ கேட்கலாம். ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பழைய ரயில்வே ஸ்டேஷனை எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்றாங்க. ரொம்ப செக்யூரிட்டி இஷ்யூ இருக்கு. அங்க வந்து போய் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. அதனால இப்போ வீடியோ போட முடியல. இன்கேஸ் உங்களுக்கு புதுசு வேணா வெளியில இருந்து நான் எடுத்து போடுறேன். அதுவுமே எந்த ஒரு டெவலப்பும் இல்ல. அதாவது டெவலப் ஆகுறது தெரியல. உள்ள வேலைகள் நடந்தாலும் அது ஒரு ஜஸ்ட் ஒரு கட்டடம் தானே. அதனால தெரிய மாட்டேங்குது என்ன வேலைகள் நடக்குது. அதனால தான் வீடியோ போடாம இருக்கு. அதனால ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட்டு நம்ம சேனல்ல அடிக்கடி வராது. புதுசு மட்டும் தான் வரும். புதுசு ஏதாவது டெவலப்மெண்ட் தெரிஞ்சா நான் கண்டிப்பா வீடியோ போடுவேன். பழசு உள்ள போய் எடுத்து போட முடியாது. ஏன்னா பழசு உள்ள போறதுக்கு அலோவ் பண்ணல யாரையுமே. இப்போ வந்து ரொம்ப செக்யூரிட்டி இஷ்யூ இருக்கு. ஓகேங்களா? ஜஸ்ட் உங்களுக்கே தெரியுதுங்களா அவங்க வேலை பார்க்குறது எல்லாமே. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ நம்மளால கிளியரா குடுக்க முடியுமோ, அவ்வளோ கிளியரா வந்து குடுத்துருக்கோம். இந்த வேலைகள் தான் கம்ப்ளீட்டா இந்த புதிய பாலத்தில இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேலைகள் நடக்கிறதையும் காட்டுறேன். அது மாதிரி சென்ட்ரல் பாலத்தில உள்ளதுமே நான் பக்கத்தில போயுமே காட்டுறேன். டோட்டலா இந்த வீடியோவ பாருங்க. புதிய பாம்பன் பாலத்தோட இன்ஃபர்மேஷன சில பேர் வந்து இங்க வரலைனாலும் தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுவீங்க. அவங்க கண்டிப்பா வந்து இத பார்த்துக்கிறங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பெங்கல் புயல் பத்தி வீடியோ போட்டிருந்தோம். ரொம்ப வந்து அலையா இருக்கு, மழையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ மூலியமா இப்போ எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. ப்ராப்பரா இருக்கு. சுற்றுலா பயணிகள் ரொம்ப பேர் வர்றாங்க. கண்டிப்பா நீங்களுமே வரலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துட்டு ராமேஸ்வரம் பத்தி இன்ஃபர்மேஷன் தெரியிறவங்களுக்கு இந்த வீடியோவ ஷேர் பண்ணி விடுங்க. இல்ல புதிய பாம்பன் பாலத்த பத்தி இன்ஃபர்மேஷன் கேட்கிறவங்களா இருந்தா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. புடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா மட்டும் தான் நமக்குமே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இந்த வீடியோவுக்கு. அதுக்காக தான். ஓகேங்களா? இன்னொரு விஷயமும் நான் கேட்டிருந்தேன். இன்னும் உங்களுக்கு புதிய பாம்பன் பாலத்த பத்தி வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தாலும் தயவு செஞ்சு சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு டாபிக்கோட இன்னைக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றத நான் வந்து காட்டிட்டேன். இங்க என்ன நடக்குது அவ்வளோதான். அத நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அதுக்காக நம்ம ஒரு வீடியோ போடணும். அதுக்காகவே நம்ம வந்து போட்டுர்றோம். ஸோ போட்ட வீடியோ நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்ற ஒரு தகவல்கள கண்டிப்பா உங்களோட கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போங்க. அப்படியே ஒரு லைக்கும் போட்டு போங்க. அப்படின்னா மட்டும் தான் மத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்டே ஆகும். ஓகேங்களா? ஸோ கன்டினியூவா பார்த்து நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வாரம் வேறு ஏதாவது வேலைகள் நடந்து வேறு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன். பட் இன்னும் வரைய ஓப்பன் ஆகுறதுக்கான டேட் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு இன்னுமே தெரியல. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற வரையவே எந்த ஒரு அஃபிஷியல் நியூஸுமே இல்ல. கூடிய சீக்கிரம் ஓப்பன் பண்ணிருவாங்க எல்லா வேலைகளும் முடிச்சுன்னு நம்புறோம். பார்க்கலாம் என்ன நடக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டினியூவா இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்க. இதுவரைய இந்த வீடியோவ கண்டிப்பா பார்த்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.